Kanni rasi நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்கர நிவர்த்தி பலன் தான் சொல்லிட்டு வரேன். பார்த்தீர்களானால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார் சனி பகவான். நேரடி பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது சற்றே மந்தங்க நிலை ஏற்படும். சனி பகவான் மந்த பகவான் என்றால் சோம்பல் கொடுக்கக்கூடிய கிரகமாக என்று சொல்லப்படுகிறபடியால் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், ஓடி ஆடி உழைக்க வேண்டும், உங்களுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொள்ள வேண்டும், உங்களுடைய திட்டமிடுதலை மாற்றிக்கொள்ள வேண்டும், உங்களுடைய முயற்சியை கைவிடக்கூடாது. இப்படியாக நீங்கள் செய்து வர வேண்டும். இப்படி செய்தீர்களானால் கன்னி ராசியில் பிறந்த நேயர்களுக்கு எல்லாமே கைகூடி வரும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்பொழுது தந்தை வழி உறவு சில சில பிரச்சனைகள் வரும். தந்தையாருக்கு உடல் நலனில் கவனத்துடன் இருக்கக்கூடிய காலகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி ஆலயம் சென்று வரலாம். ஆலய வழிபாடு நன்மையை தரும். இதெல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போது ஏற்கனவே இடம் வாங்கி போட்டிருந்தவர்கள் அதை விற்று வீடு கட்ட முயற்சியில் இறங்கலாம், அல்லது அந்த இடத்திலேயே வீடு கட்ட முயற்சியிலும் இறங்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்கிக் கொள்ளலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டத்திலே சனி பகவானுடைய பார்வை நான்காம் இடத்திலே விழுகிறபடியால் செகண்ட் ஹேண்ட் சொல்லுவாங்க, இரண்டாம் நிலை வண்டி வாகனங்கள் அவ்வாறு நீங்கள் வாங்கிக் கொள்வது நல்லது. இந்த வீடு கட்டும் முயற்சி கூட யாரேனும் வீடு வாங்கியிருந்து அவர்கள் போக முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் அது செகண்ட் ஹவுஸ் தான் சொல்லுவாங்க, இரண்டாம் நிலை வீடு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்கிக் கொள்ளலாம். அப்பொழுது பிரச்சனை வராது. அவ்வாறாக நீங்கள் செயல்பட வேண்டும். வண்டி வாகனங்களுமே செகண்ட் ஹேண்ட் வாங்கிக்கலாம், இரண்டாம் நிலையை வாங்கிக்கலாம். புதுசாக வண்டி வாங்கியிருப்பாங்க, அதனால அவங்க அதை விற்கணும்னு நினைப்பாங்க. திடீர்னு ஒரு வெளியூர் வெளிநாடு போற மாதிரி இருக்கும், அப்போ அந்த வண்டி தேவையில்லைன்னு நினைப்பாங்க. இப்படிலாம் இருக்கு நிறைய. நீங்க விசாரிக்கணும், போகணும், வரணும். அப்பதான் சும்மா கண்ணை மூடி நம்ம பாட்டு கிடைக்கல கிடைக்கலாம் சொல்லக்கூடாது. எதுவுமே தேடி கிடை தேடி போனால்தான் கிடைக்கும். அவ்வாறாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாமே இந்த சனி வக்கரத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயமாக சொல்லப்படுகிறது. எது எப்படி இருப்பினும் உங்க ராசாதிபதி புதன் பகவான் இருக்கக்கூடியதாலும் சனி வக்கர நிவர்த்தி பலன் சொல்லி வருவதாலும் உங்களுக்கு எம்பெருமாள் எல்லாம் அல்ல அந்த வரதராஜ பெருமாள் அத்திவரதன் கேள்விப்பட்டிருப்பேன். இப்போ கூட நாற்பது வருஷத்தோட எடுத்து உள்ள வைப்பாங்க குளத்துல, திருப்பி மீண்டு எடுப்பாங்க நாற்பது வருஷத்துக்கு அப்புறம். அப்பேற்பட்ட அந்த வரதராஜ பெருமாளை வணங்கி வந்தீர்களானால் அவருடைய ஆலயம் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது மற்றும் படங்களே இருக்கிறது. அதை நீங்கள் தேடி கண்டுபிடித்து சென்று வரலாம்.
அபயாஸ்தத்தோடு இருப்பு விளங்கக்கூடியவர் தான் வரதராஜ பெருமாள். அந்த வரதராஜ பெருமாளை வணங்கி வந்தீர்களானால் சனிக்கிழமை தோறும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மம் செய்து, ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்து, கருப்பு கருநீல வஸ்திரங்கள் தானமாக கொடுத்து எள் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து நற்பலன் ஏற்படும். எனவே இந்த சனி வக்ர கால நிவர்த்தி காலத்திலே கன்னிராசி நேயர்களுக்கு கருத்துடன் செயல்பட்டு ஊக்கமுடன் நடந்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே லாபம் ஏற்படும், நன்மை ஏற்படும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.